Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலை விரைவுபடுத்த வேண்டும், தேர்தல் ஆணையம் வலியுறுத்து. மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். முள்ளிவாய்க்கால் சென்ற ஊர்தியை மறித்த போலீசாரால் ஏற்பட்ட குழப்ப நிலை. இ-பாஸ்போர்ட் முறை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. தெஹிவளையில் விபத்து, இளைஞர் கைது. யாழில் ஹோட்டலில் கொத்துரொட்டி வாங்கிய ஊடகவியலாளருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கையின் அடுத்த 24 மணித்தியாலங்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். பேருந்து மோதி பெண் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி நிர்வாகம் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றிலே குறித்த விடயம் தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலுக்கான தெரிவுகள் பற்றிய விவரம் பிரதமரிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போதுள்ள முறைமையிலோ அல்லது புதிதாக வரையறுக்கப்பட்ட முறைமையிலோ இந்த தேர்தல்கள் நடத்தப்படலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேபோல உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தில் சில குறிப்பிட்ட சட்ட திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் எனவும் தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் 2 மாதங்களில் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். உமாஓயா மின் உற்பத்தி நிலையத்தின் ஊடாக 120 மெகாவாட் கூடுதல் மின்சாரம் தேசிய அமைப்புக்கு கிடைத்துள்ளது. இதனூடாக கிடைத்த நேரடி மின்சாரத்தின் பலன்களை மக்களுக்கு வழங்க முடியும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குலன்னாவ பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு போலீசார் இடைநடுவில் மறித்து சில்லறை சாட்டுக்களை வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்தி சுமந்தபடி ஊர்தி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுக்குடியிருப்பு போலீசார் இடையில் மறைத்து குறித்த ஊர்தியை சோதனையிட்டுள்ளனர். அதன் பின்னர் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படம் எடுத்துள்ளனர். மேலும் குறித்த ஊர்தியை போலீசார் நீண்ட நேரமாக வழிமறித்து பின் செல்லுமாறு அனுமதித்துள்ளதால் சற்று நிமிடம் அந்த இடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் இ-பாஸ்போர்ட் முறையை அடுத்த சில மாதங்களில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதாள உலக மற்றும் குற்ற செயல்களை தடுப்பதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து தெஹிவளை நோக்கி பயணித்த காரொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் எதிர்ப்புறத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு முச்சக்கர வண்டிகள் மற்றும் கார் மற்றும் கேப் வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த வாகன விபத்து தெஹிவளை பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தை ஏற்படுத்திய இளைஞனை தெஹிவளை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள உணவு விடுதியொன்றில் தரமற்ற இறைச்சி கொத்தினை வழங்கியமை தொடர்பில் குறித்த ஹோட்டலுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் மாலை ஊடகவியலாளர் ஒருவர் குறித்த கடையில் மாட்டு இறைச்சி கொத்தினை வாங்கி உண்ட வேளை குறித்த உணவில் நாய் இறைச்சி என சந்தேகிக்கும் வகையில் தோற்றமளிக்கும் அதிக ரோமங்களை கொண்ட இறைச்சி துண்டொன்று தென்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பகுதியிலுள்ள பொது சுகாதார பரிசோதகர் ஒருவருடன் கடையினுள் இருந்தவாறு குறித்த ஊடகவியலாளர் தொடர்பு கொண்டார். இருப்பினும் அன்றைய தினம் குறித்த சம்பவம் தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகரால் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. எனினும் குறித்த ஊடகவியலாளர் கடையிலிருந்து உணவிற்காக பற்றிச்சீட்டு குறித்த இறைச்சி உள்ளிட்ட புகைப்படம் என்பவற்றை ஆவணப்படுத்திக் கொண்டு தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் பரா நந்தகுமாரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து மோசமான இறைச்சியை வழங்கினார் என்பது தொடர்பான முறைப்பாடு ஒன்றினை குறித்த ஊடகவியலாளர் சுகாதார வைத்திய அதிகாரிக்கு கடிதம் மூலம் அனுப்பி வைத்தார். முறைப்பாட்டு கடிதத்தினை ஆதாரமாக கொண்டு நேற்றைய தினம் குறித்த ஹோட்டலை சோதனைக்குட்படுத்திய பொது சுகாதார பரிசோதகர்கள் பாவனைக்குதவாத இறைச்சி இருந்துள்ளமையை கண்டறிந்துள்ளனர். மேலும் தூய்மையற்ற முறையிலே உணவுகளை கையாண்டமை, இறைச்சியினை கொள்வனவு செய்தமைக்கான பற்றுச்சீட்டு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தெரிய வந்தன. இதனைத் தொடர்ந்து குறித்த உணவகம் தொடர்பில் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் 65,000 ரூபாய் தண்டப்பணமும் அளவிடப்பட்டு உணவகம் சீல் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு வானிலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் விருத்தி அடைந்து வருகின்ற பருவப்பெயர்ச்சிக்கு முந்தைய நிலை காரணமாக இந்நிலைமை ஏற்படவுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. இலங்கையின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை முழுவதும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஆறுகளை அண்டிய தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையானது சனிக்கிழமை மாலை 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அத்துடன் கடும் மழையினால் பாறைகள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழும் அபாயம் காரணமாக நேற்றிரவு மூடப்பட்ட எல்ல வெள்ளவாய பிரதான வீதி இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எத்துக்கல பிரதான பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக எத்துக்கல போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் எத்துக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த 67 வயது பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கம்பளையிலிருந்து உளப்பணி நோக்கி பயணித்த பஸ் ஒன்று எத்துக்கல பிரதான பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் பெண் படுகாயமடைந்துள்ள நிலையில் கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கம்பளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை எத்துக்கல போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.